பாரத் விஸ்கார் என்ற பேர்ல வந்து ஏஐ கருவி கொடுக்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏர் ஓட்டுற விவசாயிக்கு ஏஐ ஏஐ கருவிக்கு என்ன சம்பந்தம்? அது மாதிரி நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் நீங்க சர்க்கரை கட்டுமானம் இல்லாம ஐயாயிரம் ரூபாய் விலை அறிவிங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். அதையும் நீங்க அறிவிக்கல. ஒட்டுமொத்த விவசாயிகளும் இந்த பட்ஜெட்டை வந்து ஏமாற்றும் பட்ஜெட்டாக நாங்கள் நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை நம்ம நிதியமைச்சர் வந்து இருபத்தி ஏழாவது நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. நாங்கள் ஒட்டுமொத்த விவசாயிகளும் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அது குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்கப்பட வேண்டும். அதே போல் வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த பிஎம் கிசானை வந்து ஆறாயிரமா இருக்கிறத பன்னெண்டாயிரமா உயர்த்தி கொடுப்பாங்க. அதே போல் கடன் தள்ளுபடி இருக்குன்னு சொல்லி ஆவ ஆவலோடு எதிர்பார்த்ததும் இந்த மாதிரி அறிவிப்பு எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனால் ஒரு பாரத் விஸ்கார் பார பாரத் விஸ்கார் என்ற பேர்ல வந்து ஏஐ கருவி கொடுக்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஏஐ கருவினா விவசாயி ஏர் ஓட்டுற விவசாயிக்கு ஏஐ ஏஐ கருவிக்கு என்ன சம்பந்தம்? அவன் உள்ள பொழப்பே பார்க்க முடியல, ஏஐ கருவி வச்சு அவன் என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தை அறிவிச்சு விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்பது இருக்கணும். அதே போல வந்து கரும்புக்கு விலையை வந்து நாங்கள் டன்னுக்கு ஐயாயிரம், அதே வந்து நீங்க அந்த ஐயாயிரம் விலையை அறிவிக்கணும். அந்த விலையை அறிவிக்கிறதும் வந்து சர்க்கரை கட்டுமானம் இல்லாம வந்து விலை அறிவிக்கணும். ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் இருக்கிற சர்க்கரை ஆலையெல்லாம் வந்து அதிக கட்டுமானம் வருது. தமிழகத்தில் இருக்கின்ற சர்க்கரை ஆலைகள் வந்து கட்டுமானம் இல்லை. எங்களுக்கு தனியாக தமிழ்நாட்டுக்கு தனியாக நீங்க விலையை அறிவிச்சு விடுங்க. அதை விட்டுட்டு நீங்க ஒட்டு மொத்தத்தை பத்தே கால் ரெக்கவரி வந்தாதான் நீங்க குவிண்டாலுக்கு முன்னூத்தம்பது ரூபான்னு சொல்லி சென்ற ஆண்டு அறிவிச்சீங்க. இந்த ஆண்டு இன்னும் அறிவிக்கல. அது மாதிரி நாங்கள் ஐயாயிரம் ரூபா நீங்க சர்க்கரை கட்டுமானம் இல்லாம ஐயாயிரம் ரூபா விலை அறிவிங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்கிறோம். அதையும் நீங்க அறிவிக்கல. அதே போல தென்னைக்கு வந்து நடவு செய்யப்படும் சொல்றீங்க. தென்னை இங்க தென்னை டெல்டா மாவட்டங்களை தென்னை சாகுபடி செய்த விவசாயிகள்லாம் தலையில துட்டை போட்டு குந்தி இருக்கிறாங்க. இந்த விவசாயிகளுக்கு வந்து தென்னை வந்து ஒரு நல்ல விலை கிடைக்கல, விவசாயிகளுக்கு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் தென்னையை வந்து நடவு செய்யணும், அதையும் வந்து தென்னையை வந்து ஊக்குவிக்க இந்தியா பூரா அவங்க கொண்டு வராங்க. தமிழகத்தை சொல்லலை, இந்தியா பூரா கொண்டு வரங்கும் போது ஒட்டுமொத்த விவசாயிகளும் இந்த பட்ஜெட்டை வந்து ஏமாற்றும் பட்ஜெட்டாக நாங்கள் நினைக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.